12ஆம் வகுப்பு கணிதம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி 1.1ல் ஒன்பதாவது கணக்கு பார்க்குறோம். அஜ் ஏ ஈக்குவல் டு 0 -2 0 6 2 -6 -3 0 6 எனில் ஏ இன்வர்ஸை காண்க. 3 பெருக்கல் 3 வரிசையுடைய ஒரு சேர்ப்பு அணி அஜ் ஏ கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் இருந்து ஏ இன்வர்ஸ் கணக்கிடுறோம். அப்போ இங்கேயும் நம்ம ஃபார்முலா ஃபஸ்ட் எழுதிடுறோம். அஜ் ஏ கொடுத்துட்டு ஏ இன்வர்ஸ் கேட்டிருந்தாங்கன்னா ஃபார்முலா என்ன? A inverse equal to plus or minus 1 by root of determinant of adj A, adj ஏவோட அணிக்கோவை மதிப்பு இன்ட்டு அஜ் ஏ. இது ஃபார்முலா. இப்போ இதில் நம்ம முதல்ல கணக்கிட வேண்டியது கொடுக்கப்பட்டுள்ள அணி அஜ் ஏவுக்கு அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுறோம். 0 -2 0 6 2 -6 -3 0 6. இதனுடைய அணிக்கோவை மதிப்பு எழுதுவோம். முதல் மதிப்பு 0 இருக்குது, 0. இதனுடைய சிற்றணிக்கோவை 2 -6 0, 6 பெருக்கிட்டோம்னா 2 பெருக்கல் 6 12, 0 பெருக்கல் -6 0, -2 இருக்குது, ப்ளஸ் 2ன்னு குறிப்பிடுவோம். அதனுடைய சிற்றணிக்கோவை அணி 6 -6 -3 6 பெருக்கிட்டோம்னா 6 பெருக்கல் 6 36, -3 பெருக்கல் -6 மைனஸ் ப்ளஸ் 18ன்னு வருது, -18ன்னு குறிப்பிடுவோம். அடுத்த உறுப்பு 0 இருக்குது, ப்ளஸ் 0 இன்ட்டு 6 பெருக்கல் 0 0. அடுத்து -3 பெருக்கல் 2 -6, -6க்கு ப்ளஸ் 6ன்னு குறிப்பிடுவோம். 0 கூட எந்த ஒன்றை பெருக்கினாலும் மதிப்பு நமக்கு 0 தான். 2 36 -18 18 ப்ளஸ் 0 பெருக்கல் 6ங்கிறப்ப மதிப்பு 0. 2 பெருக்கல் 18 36. அணிக்கோவை மதிப்பு கணக்கிட்டுட்டோம். Therefore A inverse equal to plus or minus 1 by root of determinant of adj A, அணிக்கோவை மதிப்பு 36. அஜ் ஏவை எழுதிடுற. கொடுக்கப்பட்டுள்ள அணிதான் நமக்கு அஜ் ஏ. 0 -2 0 6 2 -6 -3 0 6. கொடுக்கப்பட்டுள்ள அணியின் அணிக்கோவை மதிப்புகளை எழுதிடுறோம். அப்போ A inverse equal to plus or minus 36க்கு square root என்ன? வர்க்கமூலம் 6. அணியை எழுதிடுறோம். 0 -2 0 6 2 -6 -3 0 6. Thank you.